ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா வந்து முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உண்மையான யுத்தம் வந்து எப்போ முடியும், அதனால் என்னென்ன நன்மைகள் நடக்கும், அதை பற்றி ஆழமாக வந்து பாப் தாதா சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, இப்போ வந்து யுத்தம், அதாவது ஸ்தூலமான யுத்தம் வந்து என்னென்னா, இந்த போர், இந்த மல்யுத்தம், அது இது நிறைய யுத்தங்கள் இருக்குது. இந்த யுத்தம் முடிவில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஏதாவது ஒரு பக்கம் வந்து நன்மை நடக்கும். அந்த மாதிரி இப்போது உங்களுக்கும் யுத்தம் நடந்துகிட்ருக்கு. இது வந்து யுத்த மைதானத்தில் இருக்கீங்க அப்படின்னு பாபா தாதா நமக்காக சொல்கிறாங்க. அதாவது யுத்தம் என்பது ஒருத்தருக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் நடக்கக்கூடிய சண்டை. இங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, ஐந்து விகாரங்கள், மாயா, அந்த மாயாவுக்கும் இந்த தெய்வீக ராஜ்யம், அந்த தெய்வீக குணங்கள், இதுக்கும் வந்து நடக்கக்கூடிய சண்டை. அதாவது இது வந்து உள்ளே நடக்கக்கூடிய ஒரு யுத்தம், மனசுக்கும் மனசில் நடக்கக்கூடிய ஒரு யுத்தம். இது வந்து ஏன்னா கலியுக இறுதி. இந்த கலியுக இறுதியில் எல்லாருமே வந்து உடல் உணர்வு அதிகமாக இருக்கக்கூடிய டைம். இந்த டைமில் வந்து பாப் தாதா நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த தேகத்திலிருந்து விடுபட்டு விதேகி, அதாவது தேகி ஆகணும். ஃபஸ்ட்டு இந்த தேகத்தில் இருந்தாலும் ஆத்மானு உணர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய பயிற்சி அதிகமாக பண்ணணும். ஏன்னா இந்த யுத்தம் வந்து ஏன் வருதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த உடல் உணர்வில் நம்ம இருக்கும் போது தான் அந்த யுத்தமே நடக்குது. இன்னொன்று வந்து என்னென்னா, சமஸ்காரத்தில் நம்மளுக்கு பதிவான அந்த மாயாவோட அந்த சமஸ்காரம், இந்த அறுபத்தி மூணு ஜென்மமாக நம்ம இந்த தேகம்தான் நினச்சி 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 அந்த உணர்வில் இருந்துக்கிட்டே நம்ம செய்த கர்மாவோட பதிவுகள் தான் வந்து அது சமஸ்காரத்தில் அது ஒரு பழக்கமாகவே ஆயிடுச்சு. இந்த ராவனோட அந்த பழக்கத்துக்கு நம்ம அடிமை ஆயிட்டோம். இப்போது வந்து அதிலேருந்து விடுபட்டு நீங்கள் வந்து தேவதை ஆகணும் அப்படின்னு பாப் தாதா வந்து நமக்கு கட்டளை கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் வந்து ஆகுங்க, ஆகுனா பரவாயில்ல அப்படின்லாம் கிடையாது. நிச்சயமாக நம்ம ஆகியே ஆகணும். அதாவது வெற்றி அடைஞ்சே தீரணும். அதில் முதல் நம்பரில் வரவங்க தான் இந்த எட்டு மணி மாலைகள். அதுக்கப்புறமேட்டு நூற்றி எட்டு, பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு, அப்புறம் ஒம்பது லட்சம் பேர், இந்த மாதிரி நிறைய வரிசை வந்து வந்துகிட்டே இருக்குது. அதில் வந்து மொத்தம் வந்து சொர்க்கம், அதாவது சொர்க்கம் எவ்வளோன்னா ரெண்டு கோடி பேர் தான். அதாவது சொர்க்கம் என்பது சத்தியுகம் மட்டும்தான்.
பாதி சொர்க்கம்னு சொல்லப்படுறது தான் திரேதாயுகம். ஸோ முதல் ஆரம்பத்துலேருந்தே வர்றவங்க ரெண்டே ரெண்டு கோடி பேர், அதுவும் கடைசியில் தான் ரெண்டு கோடி. ஆரம்ப காலத்தில் வந்து ஒம்பது லட்சம் பேர் தான் வந்து இருப்பாங்க. அந்த ஒம்பது லட்சத்தில் நம்ம வரணும் அப்படின்னா இந்த உண்மையான யுத்தத்தில் நம்ம வந்து ஜெயிக்கணும். அதுக்கான விதிகள் தான் வந்து பாப்தாதா வந்து நமக்கு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போது யுத்தம் வந்து நடந்துகிட்ருக்குன்னா எல்லாருமே வந்து வேடிக்கவும் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. அவங்களும் வந்து இந்த யுத்தத்தில் கலந்துக்கணும்னு அவங்களுக்கும் ஆர்வம் வரணும், இன்ட்ரெஸ்ட் வரணும். நம்மளும் இந்த மாதிரி அவங்க ஜெயிக்கிற மாதிரி நம்மளும் ஜெயிக்கணும் அப்படின்னு. அதாவது நம்ம வந்து இப்போது யுத்தம் பண்ணிகிட்ருக்கோம், இந்த மாயா கூட இந்த ஐந்து விகாரங்களோட அந்த யுத்தம் நடந்துகிட்ருக்கு. அந்த விகாரங்கள்ல நம்ம போகக்கூடாது, தேக உணர்வில் நம்ம வரக்கூடாது. எவ்வளோதான் சூழ்நிலைகள் சுற்றி நடக்கிறது எல்லாமே வந்து ஒரு ட்ராமான்னு பாபா தாதா நமக்கு நாங்கள் சொல்லிட்டாங்க நல்லாவே. அதனால் இந்த ட்ராமாவில் வந்து என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதுதான் நடக்கும். எல்லாருமே அவங்கவுங்க பாகத்தை தான் நடிப்பாங்க. யாரையும் வந்து ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க, எதுக்கு அப்படின்னு நம்ம வந்து கேள்வி கேட்கவே கூடாது. ஏன்னா இது வந்து எல்லாமே வந்து விதிக்கப்பட்டிருக்கு. எல்லாருமே அவங்கவுங்க பாகங்களை தான் நடிச்சிட்ருக்காங்க. யார் மேலேயும் எந்த ஒரு குற்றமும் கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த ஞானம், இந்த ஞானத்தை நம்ம நல்லா வந்து உள்வாங்கிக்கணும். அப்போ வந்து என்ன நடக்கும்னா இந்த யுத்தத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி அடைய ஆரம்பிப்போம். ஏன்னா ட்ராமா பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ட்ராமா பாயிண்ட் இருக்கும்போது உள்ளே நடக்கக்கூடிய அந்த யுத்தம் வந்து கொஞ்சம் அமைதியாகும். அதாவது நம்ம பக்கம் வந்து வெற்றி அடையும். இந்த மாயா வந்து இது வந்து எல்லார் மேலேயும் வந்து நீ வந்து கோவத்தை காமிக்கணும், பற்றை காமிக்கணும், அன்பு இந்த எல்லாமே உனக்கு வேணும், எல்லாத்தையும் நீ அடைஞ்சாகணும், இது இல்லைன்னா நீ எப்படி வாழுவ. அதுலேயும் மெயினாக வந்து இந்த உடம்பு உடம்பு மேலே வந்து அதிகமான பற்று. அதாவது இந்த உடம்பை நல்லா பார்த்துக்கணும், இந்த உடம்புக்கு நல்லா சொகுசான ஒரு பங்களா இருக்கணும், கார் இருக்கணும், சொகுசான விஷயங்கள் எல்லாமே இருந்தால் தான் வந்து உடல் வந்து நல்லாயிருக்கும். ஏதாவது சொகுசு கிடைக்கல அப்படின்னா எப்படி நம்ம வாழ முடியும் அப்படி இப்படின்னு இந்த தேக தேகம் உணர்வுனால் நமக்கு வரக்கூடிய அந்த எண்ணங்கள், அந்த யுத்தத்துலேருந்து ஜெயிக்கணும் அப்படின்னா இது வந்து ஒரு விளையாட்டு ட்ராமா தான். இந்த சீன்ஸ் இப்போ சினிமாவெல்லாம் நம்ம பார்க்குறோன்னா ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டே இருக்கிறோன்னா ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது, போர் அடிக்கும் இல்லையா? அதனால் வந்து அந்த சினிமாவிலேயே வந்து விதவிதமாக வச்சுருப்பாங்க. அப்போ அதே மாதிரி இந்த சினிமாவோட கிளைமேக்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் நம்மளுக்கு கிளைமேக்ஸில் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும்னு கிடையாது. சிலது கிடைக்கும், சிலது கிடைக்காது. ஆனால் நம்ம உள்ளுக்குள்ளே வெளியில் தான் அது கிடைக்காது. நம்ம உள்ளுக்குள்ளே வந்து எப்பயுமே இந்த போரில் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஏன்னா நம்ம கூட இருக்கிறவர் யாருன்னா பரம்பிதா பரமாத்மா சிவன். ஸோ அவர் நம்ம கூட இருக்கிறதுனால நமக்கு இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அது வந்து எப்பயுமே நம்மளுக்கு நிரந்தரமாக கிடைக்காது. ஆனால் வந்து பாப் தாதா வந்து நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க, அதாவது உறுதி கொடுக்குறாங்க. குழந்தைங்களே, உங்களுக்கு கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு, தங்கிறதுக்கான இடம் எல்லாமே உங்களுக்கு நான் ஏற்பாடு பண்ணுவேன். நீங்கள் உண்மையாக சத்தியமாக, அதாவது பாப் தாதாவுக்கு சத்தியமாக நம்ம இருக்கணும். என்ன நடந்தாலும் அவர்கிட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லிடணும். இன்னொன்று வந்து ஸ்ரீமத்துப்படி நடக்கணும். அதாவது பாப் தாதாவை நினைவு பண்ணுறது, அப்புறம் லெட்டர் எழுதி அவருக்கு எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லிடுறது, அதுக்கப்புறம் முரளியை மெயினாக வந்து படிக்கிறது. மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கணும் அப்படின்னா முரளியில் வந்து ரொம்ப அதிகமான கவனம் கொடுக்கணும். ஏன்னா அதில் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த யுத்தத்தை ஜெயிக்கிறதுக்கான வழியே அது ஒன்று மட்டும்தான். இந்த யுத்தம் ஏன்னா மனசில் தான் நடக்குது. மனசு, புத்தி, இந்த சமஸ்காரம் இது வந்து நம்ம சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறதுக்கு இருக்கும்போது தான் அந்த யுத்தமே நடக்குது. ஆனால் அவங்க நம்ம கட்டுப்பாட்டை கொண்டு வரணும் அப்படின்னா இந்த முரளி, அதுவே ஞானம். இந்த ஞானம் வந்து ரொம்ப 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 நமக்கு வந்து முக்கியம். இந்த ஞானம் இருந்தால் தான் அந்த யுத்தத்தை வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா உள்ளுக்குள்ளே அந்த ஜெயிக்கணுன்னா நிறைய ஞானம் வேணும். ஞானம் இருந்தால் தான் அதை எப்படி ஜெயிக்கணும் அப்படின்றது தெரியும். இன்னொன்று வந்து அந்த எண்ணங்கள் வந்து இதுலேயே நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். என்ன உள்ளே போடுறோமோ அதுதானே வெளியில் வரும். நம்ம வந்து குப்பைகள், அதாவது இந்த உலகத்தில் இப்போ பார்த்தோன்னா எல்லாம் இது கிளைமேக்ஸுன்றதுனால, இந்த ட்ராமாவோட கிளைமேக்ஸுன்றதுனால இந்த முழு உலகமும் இப்போ வந்து பாப் தாதா சொல்கிறாங்க, இது வந்து பொய்யான உலகம், பொய் நிறையா இருக்குது. நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க, பொய்யான விஷயங்கள் நிறையா இருக்குது, எல்லாமே ஃபிக்ஸ்டு. அது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து இப்போ நம்ம குப்பைகள் வந்து நிறையா இருக்குது, பொய், குப்பை, நெகட்டிவ் எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் அதில் வந்து நம்ம கவனம் கொடுக்கவே கூடாது. கண்ணாலையும் பார்க்கக்கூடாது, காதாலையும் கேட்கக்கூடாது, வாயாலையும் பேசவும் கூடாது. அப்போது வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அப்போது நம்ம என்ன உள்ளே போடும், இது போடவே இல்லைன்னா நம்மளுக்குள்ளே வந்து அது யுத்தம் நடக்காது. இப்போ நம்ம ஒரு வேளை ஏதாவது இப்போ ஏன்னா யூடியூப்னு ஒரு உலகம் இருக்குது, அதில் வந்து நல்லதும் இருக்குது. ஏன்னா பாப்தாதாவோட நாலேஜு நம்மளுக்கு யூடியூப்பில் கிடைக்கிது. ஆனால் வந்து பொய்யான விஷயங்களும் அந்த யூடியூப்பில் வந்து நிறைய இருக்குது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், அது இது நிறைய சோஷியல் மீடியாஸ் இருக்குது. அதில் வந்து எல்லா நல்லதும் இருக்குது, நல்ல விஷயங்களும் சொல்கிறவங்க இருக்காங்க. ஆனால் வந்து குப்பைகள் தான் அதிகமாக இருக்குது. அதை நம்ம உள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா அதை பற்றின சிந்தனைகள் தான் வரும். அப்போ அது கூட யுத்தம் பண்ணிகிட்டே தான் இருக்க முடியும். ஓ, இது இந்த மாதிரி நடந்துருச்சா, அந்த மாதிரி நடந்துருச்சா, அப்படி இப்படின்னு அது உள்ளே வந்து யுத்தம் நடந்துக்கிட்டே இருக்கும்.
அப்போது நம்ம ஞானத்தை பற்றி மட்டும்தான் சிந்தனை பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அதை பார்க்குறத முழுமையாக நம்ம வந்து நிப்பாட்டிடணும். ஏன்னா உலகமே இருக்க போகிறது கொஞ்ச நாள் தான். உலகம்னா அதாவது அது அழிவு நோக்கி இந்த உலகம், அது இந்த சோஷியல் மீடியா உலகமும் கொஞ்ச நாள் தான் இருக்க போகுது. அது எதற்காக இருக்குன்னா பாபாவோட சேவைகள் செய்கிறதுக்காக தான். நிறைய குழந்தைங்கள் வந்து இன்னும் பாபாவை பற்றி புரிஞ்சிக்கணும், அவங்க வந்து எல்லாமே தாரணை பண்ணுறதுக்காக தான், நல்ல நல்ல விஷயங்கள் கற்றுக்கிறதுக்காக. அப்புறம் எல்லாருக்கும் போய் ரீச் பண்ணணுன்னா இப்போ மேடையை போட்டு பேசுகிறதெல்லாம் வந்து அந்த டைம் ஆகிடுச்சு. இப்போது இந்த மாதிரி இந்த சோஷியல் மீடியா மூலிமா எல்லாருக்கும் நம்ம ரீச் பண்ண முடியுது. ஸோ அதனால் அதற்காக தான் இந்த மீடியாவே இருக்கே தவிர அதில் வந்து இப்போது பொய்யான விஷயங்களும் அதிகமாக இருக்குது. அது எப்போது இந்த பாபாவோட ஞானம், இந்த அறிமுகம் எல்லாருக்கும் போய் சேருதோ, எப்போது இந்த ஞானம் வந்து நிறைய பேருக்கு யார் யாரெல்லாம் அந்த தகுதியான ஆத்மாக்கள் யாரெல்லாம் இந்த ஞானத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து தாரணை பண்ண ஆரம்பித்து அவங்க வெற்றி அடைய ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த உலகம், இந்த சோஷியல் மீடியான்ற உலகம் வந்து முழுமையாக வந்து முடிஞ்சு போயிடும். ஏன்னா இந்த இந்த சேவைக்காக தான் இந்த இது எல்லாமே இருக்குது. சேவையே முடிஞ்சு போச்சு அப்படின்னா இதுவும் தேவையே கிடையாது, இதுவும் அதோட அழிவை நோக்கி போயிடும். அது வந்து கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். ஸோ இப்போ நல்லாவே தெரியுது இது வந்து முடிவு காலம் வந்துருச்சு. ஸோ இந்த யுத்தம் வந்து இப்போ முடியக்கூடிய டைம் வந்துருச்சு. அதனால் வந்து நம்ம ரொம்ப நம்ம மேலே வந்து ரொம்ப கவனம் கொடுக்கணும். அதுக்கு தான் பாப் தாதா சொல்கிறாங்க, இந்த நேரம் வந்து உங்களுக்கு லாட்ரிக்கான நேரம். ஏன்னா இந்த டைமில் நம்ம என்னென்ன முயற்சி பண்ணுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பாபாவை, ஏன்னா ஒரு செகண்ட் நினைவு பண்ணால் கூட ஒரு லட்சம் அப்படின்னு பாப் தாதா சொல்கிறாங்க. ஒரு லட்சம்னா ஒரு லட்சம்னு கிடையாது, அதுக்கு தகுந்த நம்மளுக்கு வருமானம் வந்து நமக்கு கிடைக்கும், சக்திகள் கிடைக்கும். இந்த சக்தி மூலிமா நம்மளுக்கு பல ஜென்மம் நடிக்க போகிறோம். இப்போது எத்தனையோ ஜென்மங்கள் வந்து நடிக்க போகிறோம். மேக்ஸிமம் வந்து எண்பத்தி நாலு. ஸோ அந்த எண்பத்தி நாலு ஜென்மமும் நம்ம வந்து சுகமாக வாழணும் அப்படின்னா உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து யோகா நிறைய பண்ணணும். அது யோகா யோ யார் யாரெல்லாம் நல்லா பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லா பிறவிக்கும் வந்து ஆரோக்கியமான ஒரு உடம்பு கிடைக்கும். அவங்களுக்கு உணவு, இந்த விஷயங்கள் எல்லாமே ஆரோக்கியமானதாக கிடைக்கும். செல்வங்கள் அதிகமாக வேணும் அப்படின்னா ஞானம். ஏன்னா இந்த ஞானம் வந்து தான் நம்மளுக்கு நல்ல வழியை காமிக்குது. இதனால் பல கோடி மடங்கு நம்மளுக்கு வந்து சேவ் ஆகுது. அதாவது இப்போது இந்த கலியுகத்தில் வந்து நிறைய பணம் பணம்னு தான் எல்லாமே மாயா வந்து ஷோ காமிச்சிட்டே இருக்குது. பணம் வந்து நமக்கு தேவை தான். ஆனால் வந்து இப்போது நமக்கு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு, மற்றவங்களுக்கு சேவை பண்ணுறதுக்காக, அதுக்காக நம்மளுக்கு வந்து இந்த பணம் தேவைப்படுது. ஸோ அதனால் அந்த பணம் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது பணம் வந்து அதுக்காக நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து பெரிய பங்களா கட்டி சுகமாக வாழ்கிறதுக்காக கிடையாது. அதுக்காக நம்ம பணம் பணம்னு அலைய தேவையில்ல. சொத்து சேர்த்து வச்சு, அதாவது அதை அப்படியே சேர்த்து சேர்த்து பேங்க்கில் போட்டு வச்சு அதுக்காக அது ஒன்றுமே இல்லாமல், ஏன்னா மண்ணோட மண்ணாக போக போகுது. பாப் தாதா சொல்கிறாங்க, சில பேர் வந்து சேர்த்து சேர்த்து வைக்கிறாங்க, ஆனால் வந்து அது எல்லாமே மண்ணோட மண்ணாக போக போகுது. அதை வந்து நல்ல காரியத்துக்கு, பாப் தாதாவோட சேவைக்கு, இப்போ சென்டர் வந்து நம்ம திறக்கிறோம், இப்போது அதுக்கான சேவைகளுக்கு நம்ம அதுக்காக யூஸ் பண்ணுறோம். வேறு ஏதாவது நம்ம பாபாவோட சேவைகளை எப்படியெல்லாம் அந்த அதிகப்படுத்துறதுக்கான சேவைகள் அதுக்காக வந்து செலவு பண்ணுறோன்னா அது வந்து புண்ணிய கணக்கில் போகும். இப்போ நம்மளோட வாழ்க்கையே வந்து பாபாவுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டோம். நம்ம இந்த உடம்பு வந்து பாப் தாதாவோடது. ஸோ அப்போ அந்த உடம்பை பார்த்துக்கிறதும் நல்லது தான். அந்த உடம்பை வந்து நல்லா கவனிச்சுக்கிறது, அதை க்ளீன் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ரொம்ப ஆடம்பரமான சேவை அந்த அதுக்காக வந்து செலவு வந்து பண்ண தேவையில்லை அப்படின்னு பாப் தாதா சொல்கிறாங்க. இப்போ வந்து ரொம்ப ராயலாக சிம்பிளாக நம்ம இருக்கணும் அப்படின்னு. ஸோ அதனால் அந்த பணம் வந்து நம்மளுக்கு தேவை அப்படின்னா ஞானம் வந்து நமக்கு அதிகமாக இருக்கணும். ஞான ஞான ரத்தினங்கள், அது ஒரு ரத்தினம் மாதிரின்னு பாப் தாதா சொல்கிறாங்க. ஏன்னா ரத்தினத்தை விட இப்போ இந்த ரத்தினங்கள் ஒம்பது ரத்தினங்கள் இருக்குன்னா அந்த கிரகத்தோட அந்த கண்ட்ரோல்லேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அந்த ரத்தினங்கள் போட்டிருக்கும் போது. ஆனால் அந்த ப்ரெஷியஸ் ஸ்டோன், அந்த ரத்தினங்கள் உருவாகிறதுக்கும் இந்த ஞானத்தோட இந்த வைப்ரேஷனால் தான் வந்து அந்த ரத்தினங்களே உருவாகுது. ஸோ இந்த ஞானம் வந்து அவ்வளோ மதிப்பு வாய்ந்தது. இதனால் வந்து நம்ம பல ஜென்மம், இருபத்தி ஒரு ஜென்மம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் வந்து அதுக்கும் மேலே கூட வந்து நமக்கு கிடைக்கும் இந்த வருமானங்கள். அது எப்படின்னா இந்த ஞானத்தை நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணும். டெய்லியும் படிக்கிறது ஓகே, ஆனால் வந்து ஆழமாக புரிதல் இருக்கணும். அந்த புரிதல் இருந்தால் தான் நம்ம வந்து ஒழுங்காக செயல்படுவோம். இந்த டைமில் இந்த டைமில் வந்து நம்ம நேரத்தை வீணாக்க மாட்டோம். தேவையில்லாத விஷயங்கள் மேலே வீணாக்காமல் நம்ம வந்து பாபாவை எப்படியெல்லாம் நம்ம நினைவு பண்ணலாம், அவர் கூட நம்ம எப்படி வாழ்கிறது. ஏன்னா முழு உலகமும் வந்து இப்போது வந்து முடிய போகுது. ஸோ நம்மளோட நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து செலவு பண்ணணும். அதாவது ஞானத்தையும் வந்து ஒரு செலவு பண்ணணும். ஞானத்தை வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, எப்படியாவது எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதை எப்படியெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நம்மளுக்குள்ளே வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அதாவது எப்படியெல்லாம் வந்து இந்த சேவையை விரிவுபடுத்துறது, ஞானத்தோட ஆழத்துக்கு போகிறது, இந்த மாதிரி ஞான கருத்துக்களை பேசிக்கிறது, இது மாதிரி வேணால் பண்ணலாம். ஆனால் வந்து தேவையில்லாமல் நம்ம வந்து பேசி நம்மளோட இந்த உலக விஷயங்களை பற்றி பேசி டைமை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும். அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவனம் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு அதுக்கு பாப் தாதா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அடிக்கடி வந்து பாபாவோட கனெக்ஷனுக்கு வரணும், பாபாவை நினைவு பண்ணணும். நினைவு பண்ணி பாப் தாதா கிட்ட இந்த நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒப்படைச்சிடணும், சொல்லிடணும். சொல்லிவிட்டு அவரோட கனெக்ஷன்லேயே இருக்கிறதுக்கான முயற்சி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். எனி டைம் வந்து அவரோட கனெக்ஷனில் இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே ஆத்மான்னு உணர்ந்து அப்பாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நினைவு பண்ண நினைவு பண்ண என்ன பண்ணுவோன்னா, நம்மளுக்கு அறியாமல் நம்ம வந்து நம்மளோட டைமை வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கணும். இது வந்து சங்கம யுகம், இந்த டைமில் தான் நம்மளுக்கு லாட்ரி கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு முழுமையான கவனம் வந்து இந்த முரளி. ஏன்னா என்ன தான் உலகத்தில் நடந்தாலும் அதில் வந்து நம்ம அந்த எண்ணங்கள் வந்து அதில் போகக்கூடாது, சிக்கக்கூடாது. அதுக்கு தான் வந்து என்ன சொல்கிறாருன்னா பாப்தாதா, உங்கள் மைண்டு புத்தியை வந்து இந்த சுய தரிசன சக்கரத்தை சுற்றுறதுல கவனம் செலுத்துங்க, பரந்தாமத்துக்கு போங்க, விஷுவலாக நம்ம அதை பார்க்கணுமா, அப்புறமேட்டு சத்தியுகம் வரணும், அதுக்கப்புறமேட்டு நம்மளே வந்து பூஜ்ய சொரூபத்தில் இருக்கணும், பக்தர்களுக்கு நன்மை பண்ணுறது, அப்புறமேட்டு திரும்பவும் நம்ம வந்து பிராமணனாக இந்த பாப்தாதா கிட்ட இருந்து சொத்துக்களை அடிக்கிற அடையிறது, பிராமண பரிவாரத்துக்கிட்ட அன்பாக நம்ம பழகி அவங்கக்கிட்ட நல்ல சர்டிஃபிகேட் வாங்கிறது, இந்த மாதிரி நம்ம சேவைகள் பண்ணுறது, இது வந்து பிராமணன். அதுக்கப்புறம் ஃபரிஸ்தாவாக இந்த முழு உலகத்துக்கும் நம்ம வந்து நன்மை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா இந்த முழு உலகமும் இப்போ நெகட்டிவாக இருக்கிறதுனால எல்லாருக்குமே சுகம் சாந்தி வந்து தேவைப்படுது. ஸோ இதில் வந்து நம்ம குணம், அவங்க எல்லாருக்கும் ஆரோக்கியம் தேவைப்படுது. இதை வந்து சகாஷ் மூலிமா பாபாவோட நினைவிலிருந்து சக்திகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இதில் வந்து நம்ம அதிகமான கவனம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா, இந்த தேவையில்லாத விஷயங்களில் நம்ம வந்து மைண்டு புத்தி வந்து போய் சிக்கிக்காது. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து கணக்கு முடியக்கூடிய டைம்ன்றதுனால ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா கணக்கு முடிஞ்சிக்கிட்டே இருக்கும், எதுக்குன்னே தெரியாது, நம்மளோட நேரம் வந்து அப்படியே வீணாயிடும். அது இந்த எண்ணங்கள் மூலியம் புத்தி மூலியமாக தானே நம்மளுக்கு நிறைய நேரம் வந்து இதுவாகுது. ஸோ அதில் வந்து அப்படியே போயிடும், எப் எப்படி போச்சுன்னே தெரியாது. ஏதாவது ஒரு விஷயங்கள் வரும், அதுக்கப்புறமேட்டு அதிலேயே நம்ம மைண்டு இது இதுலேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் பாப்தாதா என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கான முயற்சி வந்து பண்ணுங்கள், நீங்கள் முழுமையாக பண்ணிங்கன்னா நிச்சயமாக அதுலேருந்து தப்பிச்சுப்பீங்க. அதாவது இந்த சுய தரிசன சக்கரத்தை சுற்றணும் அடிக்கடி. இந்த சுற்ற சுற்ற நம்ம வந்து எது ஓ இது வந்து தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நம்ம வந்து சுதாரிச்சுப்போம். நம்மளுக்கு வந்து அந்த பகுத்தறியும் சக்தி வந்து அதிகமாக கிடைக்கும். ஏன்னா அவங்களையும் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணணும். ஏன்னா இப்போது வாயு மண்டலம் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கிறதுனால நம்ம யோசிக்கிறதுலேருந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளை ஒவ்வொரு எண்ணத்தையும் ரொம்ப கவனம் கொடுக்கணும். அதுக்கு தான் வந்து சுயதர்சன சக்கரத்தை நல்லா சுற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று வந்து சேவை பண்ணணும். நம்ம வந்து ஏதாவது ஞானம் நம்ம வந்து படிக்கணும். ஃபஸ்ட்டு படித்தா தானே நம்மளுக்கு வந்து இதை பற்றி மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும்னு தோணும். ஸோ அதனால் நல்லா வந்து முரளியை, இந்த அவ்யக்த முரளியெல்லாம் நல்லா படிக்க ஆரம்பிக்கணும். அதில் வந்து நம்ம கவனம் செலுத்தணும். ப்ளஸ் நம்ம உலகிய விஷயங்கள், இப்போது எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமே என்னென்னா இந்த கர்ம கர்ம யோகியாக இருக்கிறதுல தான். அதாவது கர்மா செய்கிறது தான். இந்த இந்த வேலையை என்னால் செய்ய முடியாது, இதை பண்ண முடியாது, இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா பிரச்சனையும் வருது. அதுக்கு தான் வந்து நம்ம உடல் உணர்வுலேருந்து இல்லாமல் ஆத்ம உணர்வில் இருந்துக்கிட்டே இந்த பாபாவோட நினைவில் எல்லாமே நினைவு இல்லைன்னா வந்து ஞானத்தை சிந்தனை பண்ணிக்கிட்டே நம்ம வந்து அந்த க கர்மாவை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செய்யாமல் நம்ம வந்து தப்பிக்கக்கூடாது. அதாவது செய்யாமல் நம்ம சும்மாவே உக்காந்துக்கிட்டே யோகா பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு கிடையாது. கர்மாக்களும் நம்ம வந்து செய்யணும். ஆனால் வந்து கர்ம யோகியாக இருந்து பண்ணணும் அப்படின்னு பாப் தாதா வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி நம்ம இருந்துக்கிட்டே இருந்தோம்னா ஈஸியாக வந்து இந்த யுத்தம் வந்து ஒரு டைம் வந்து இதே பண்ணிக்கிட்டே இருக்கோம், ரிப்பீட்டடாக இதே வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம அந்த யுத்தத்தை வந்து முடிச்சிருவோம். இந்த யுத்தம் முடிஞ்சு போச்சுன்னா, அதாவது நம்ம முழுமையாக அந்த மாயா ராவணன் வந்து வெளியில் யாரும் கிடையாது, உள்ளே நம்மளுக்குள்ளே அந்த இருக்கக்கூடிய சமஸ்காரத்தில் எதுவுமே இல்லை, ஃபுல்லாக தெய்வீக குணங்கள் தான் இருக்குது நம்மக்கிட்ட. தெய்வீக குணங்களை தான் நம்ம தாரணை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தெய்வீக குணங்களை தான் நம்ம வந்து எல்லார்கிட்டேயும் எவ்வளோ தான் பிரச்சனை பண்ணாலும் அவங்கள்ட்ட அன்பாக நடந்துக்கிறது, பொறுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ராவணன் அந்த யுத்தம் வந்து முடிஞ்சு போயிடும். ராவணன் அழிஞ்சிருவான். அதாவது ராமர், நம்ம சிவபாபா தான் ராமர், அவரோட சக்தியினால தான் நம்ம அழிக்கிறோம். ஸோ அந்த சக்தி மூலிமா அந்த ராவணன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிருவான். அதுக்கப்புறமேட்டு நம்ம இங்கே வாழ்ந்துட்டு இருக்கும் போதே நம்ம வந்து முழுமையான சொர்க்கத்தை வந்து அனுபவம் பண்ண முடியும். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த யுத்தத்தை முடிக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து யாரையும் நம்ம வந்து பார்க்காம நம்ம மேலே மட்டும்தான் நம்ம கவனம் இருக்கணும். இவங்க இப்படி முயற்சி பண்ணியிருக்காங்க, அவங்க அந்த மாதிரி முயற்சி பண்ணதுனால தான் அவங்களுக்கு அந்த மாதிரி, நம்ம அதை ஞானத்தை ரீதியாக பார்த்து நம்ம திருத்திக்கலாம். ஆனால் வந்து மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணிகிட்டே இருக்கிறது நம்மளோட வேலைகள் கிடையாது. இந்த மாதிரி இவங்க பண்ணுறாங்க, இதுக்கு வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி கெட்டது நடக்கும், இவங்களுக்கு இந்த மாதிரி சேவை பண்ணுறாங்க, அதனால் இவங்களுக்கு இது பதவி கிடைக்கும் அப்படின்னு மற்றவங்கள பற்றி நம்ம சிந்தனை பண்ணுறதுல முதல்ல முழுமையாக நம்ம வந்து விடுதலை ஆகணும்.
அதற்கு தான் வந்து பாப் தாதா இவ்வளோ ப்ராக்டிசஸ் வந்து சொல்லியிருக்காரு. நம்ம மேலே முழுமையாக கவனம் கொடுக்கறதுக்காக இவ்வளோ பயிற்சிகள் நம்மளுக்கு ட்ரில் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கார் தினமும். இதுலேயே நம்ம பிஸியாக இருந்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த யுத்தம் முழுமையாக போயிடும். நம்ம வந்து தெய்வீக குணங்கள் நம்ம வந்து தெய்வீக குணங்களையும் நம்ம காமிக்கணும் எல்லாருக்கும். அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அதனால் நானும் அந்த மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு இல்லாமல் நம்ம வந்து தெய்வீக குணத்தை தான் நம்ம தாரணை பண்ணுவோம் அப்படின்னு நம்மளுக்கு நாமளே வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். ஸோ பாப்தாதாவுக்கு மிக மிக நன்றி. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நம்மளுக்கு இவ்வளோ உதவி பண்ணி நம்மளை மெயின் ஹீரோ ஹீரோயினாக நம்மளை மாற்றி இந்த உலகத்தின் மத்தியில் வந்து வச்சுருக்காரு. ஸோ இதை பற்றி நம்ம வந்து இன்னமும் ஆழமாக சிந்தனை பண்ணலாம். இந்த யுத்தத்தை வந்து முழுமையாக நம்ம வந்து முடிக்கணும். பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.